அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இரானில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அந்த நாட்டு மக்கள் ஒரு வீதி போராட்டத்தை மேற்கொண்டு அந்த நாட்டினுடைய நிலை பற்றி முழு உலகமுமே இன்று கவலைக்குள்ளாகும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் யார் காரணம் என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனவே வீடியோவை முழுமையா பாருங்க. பார்க்கறதோடு என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணி இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க என்று அன்பாக கேட்டுக்கொண்டு வீடியோவுக்குள் அழைத்துச் செல்கின்றேன். ஆயத்துல்லா கொமேனியுடைய அரசாங்கத்துக்கு எதிராக உண்மையில் கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி அந்த மக்கள் போராட்டத்துக்கான காரணமாக இருந்தது என்ன? அந்த நாடு அமெரிக்காவுக்கு அடிபணியாத காரணத்தால் இஸ்ரேலை எதிர்த்து போராடியதாலும் பாலஸ்தீன மக்களுக்காக நின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பல தடைகளை விதித்து அமெரிக்காவுடைய சங்ஷன் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்காவை பகைத்துக் கொள்ள முடியாத பல நாடுகள், ஐரோப்பிய நாடுகளும் கூட ஈரானுக்கு பொருளாதார தடையை விதித்ததுதான் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தில் ஒரு பாரிய சரிவு ஏற்பட்டு அந்த நாட்டினுடைய பணத்துக்கான டொலர் மதிப்பில் பெரும் பாதிப்பை உண்டு பண்ணி அவர்களது அத்தியாவசிய அன்றாட உணவுப் பொருட்களின் விலை, எரிபொருள்களின் விலை, இன்னும் வாடகை கூட கட்டிக்கொள்ள முடியாத நிலையில் அதிகப்படியான மக்கள் அந்த பொருளாதார வீழ்ச்சியில் பாதிக்கப்பட்டார்கள். இதனுடைய ஒரு விளைவாகவே அந்த மக்கள் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் திகதி அரசாங்கத்துக்கு எதிராக இது ஒரு பாரிய போராட்டமாக முன்னெடுத்தார்கள். ஆனால் அந்த அரசு விட்ட தவறு, அந்த மக்களுக்கான இணையதளங்களை எல்லாம் முடக்கி போதாத குறைக்கு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மக்களை அவர்களை முடக்க முனைந்ததோடு அதனூடாக ஐம்பது பேருக்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்த ஒரு துர்ப்பாக்கிய நிலையில்தான் இப்போது அந்த ஆயத்துல்லா குமேனியுடைய அரசாங்கத்துக்கே ஒரு பெரும் வீழ்ச்சியாக இந்த போராட்டம் மாறியிருக்கிறது. தெஹ்ரான் உள்ளிட்ட பல நகரங்களில் பாரிய போராட்டங்கள் வெடித்து அங்கே ஒரு ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ணும் அளவுக்கு அங்குள்ள நிலைமை மோசமாகி கொண்டு வருகிறது. இது எல்லாவற்றுக்கும் பின்புலமாக இருப்பது அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப் தான். ஏனென்று சொன்னால் அமெரிக்கா ஈராக்குக்கு, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு, இன்னும் லிபியாவுக்கு என்னென்ன சூழ்ச்சிகளை செய்து அங்கு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து தனக்கு தேவையானவர்களுக்கு அங்கே ஆட்சியை வழங்கி எப்படி தலையாட்டி பொம்மைகளாக நடத்தி வருகிறதோ அதே மாதிரி ஒரு விடயத்தை தான் தற்போது ஈரானிலும் மேற்கொள்ள அவர்கள் முனைகிறார்கள். அண்மை காலத்தில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வெனிசுவேலா அதிபரையும் கூட அராஜகத்தோடு அவரை கைது செய்து அந்த நாட்டில் உள்ள உள்நாட்டு பிரச்சனையை காரணமாக காட்டி உலக பஞ்சாயத்து மையமாக தன்னை நினைத்து கொண்டு உலக சமாதான புறாவாக தன்னை காட்டிக்கொண்டு அந்த நாட்டையும் தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் அங்குள்ள எண்ணெய் வளங்களையும் மினரல்ஸையும் சூறையாடியது போதாத குறைக்கு இன்னும் அந்த பிரச்சனையே முடியவில்லை. உலக நாடுகளின் கண்டனங்களை பெற்றுக்கொண்ட ட்ரம்ப் உடனடியாக அங்கிருந்து கிரீன்லாண்டுக்கு பாய்ந்து கிரீன்லாண்டில் இருக்கக்கூடிய அங்கிருக்கும் மினரல்ஸையும் எண்ணெய் வளத்தையும் அவர் கொள்ளையடிக்க திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கு நடுவிலே தான் இந்த ஈரானுடைய ஆட்சி மாற்றத்தையும் பல வருடங்களுக்கு முன்பதாகவே அவர் திட்டமிட்டு உள்நாட்டு குழப்பங்களை உண்டு பண்ணி கொண்டே இருந்தார். அதனுடைய ஒரு விளைவுதான் இப்போது ரீசா பஹ்லவி என்று சொல்லக்கூடிய அந்த யூத கைக்கூலியை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வரும் திட்டம்தான் இப்போது அரங்கேறப் போகிறது. இப்படிப்பட்ட யகூதியுடைய சூழ்ச்சியிலிருந்து அந்த அப்பாவி மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் ஈராக்குக்கு லிபியாவுக்கு ஏற்பட்ட அதே நிலைதான் ஈரானுக்கும் ஏற்படும். ஆனால் ஈரான் ஒரு தன்மான சிங்கமாக பாலஸ்தீன மக்களுக்காகவும் அவர்களுடைய நாட்டு மக்களுடைய சுய கௌரவத்துக்காகவும் அமெரிக்காவை தைரியமாக எதிர்த்து வந்தது. ஆனால் என்ன செய்ய, அங்கிருக்கக்கூடிய பல கிளைகளாக பிரிந்து ஒற்றுமை குலைந்து அந்த ஷியா குர்திஷ் மக்கள் அவர்கள் பிளவுபட்டு இப்படியான முடிவுகளை எடுத்து விடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அமெரிக்காவுடைய ஒரு கைபொம்மையாக இருந்து வந்த இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவிய அந்த வம்சாவளியில் வந்தவர்தான் இந்த ரீசா பஹ்லவி. அவர் அமெரிக்காவுடைய ஒரு கைபொம்மையாக செயல்பட்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலேயே உச்சகட்ட வெஸ்டர்னைஸ் அடைந்து இஸ்லாத்துடைய ஷரியாவுக்கு மாற்றமான பல அட்டூழியங்களையும் அனாச்சாரங்களையும் புரிஞ்சு கொண்டிருந்த அந்த அந்த காலகட்டத்தில் தான் கொமைனியுடைய இஸ்லாமிய புரட்சி மூலமாக அங்கே இஸ்லாம் மலர்ந்தது. மக்கள் இஸ்லாமிய முறைப்படி நல்ல முறையில் இஸ்லாமிய ஷரியா அடிப்படையில் சட்ட திட்டங்களை பேணி ஒரு அழகிய வாழ்க்கையை கடந்த சில தசாப்தங்களாக வாழ்ந்து வந்தார்கள். இப்போது அமெரிக்கா அங்கே குறிவைத்து அதை சுக்குநூறாக்கி அங்கே சீர்குலைக்கும் திட்டத்தை அமுல்படுத்த காத்து கொண்டிருக்கிறது. எனவே ஈரான் மக்கள் சுதாகரித்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் சிந்திக்க வேண்டும். இல்லை என்றால் அவர்களை வல்ல இறைவன் தான் பாதுகாக்க வேண்டும். எனவே நண்பர்களை, வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக ஈரானிய மக்களுக்கு நல்ல ஹிதாயத்து கிடைக்க துவா செய்யுங்கள். இஸ்லாமிய ஆட்சி நிலவுகிறது. ஆயத்துல்லா குமேனியுடைய ஒரு நல்ல நேர்வழியான ஆட்சி நிகழ்ந்து கொண்டிருந்தது. பொருளாதார சிக்கல்கள், பின்னல்கள் எல்லாம் அது இந்த உலக வர்த்தகத்தோடு சம்பந்தப்பட்டது. அது எந்த நாட்டுக்கும் யாராலும் ஏற்படலாம். ஆனால் நாங்கள் தனித்து நின்று போராட வேண்டும், தைரியமாக அதை முகம் கொடுக்க வேண்டும். கோழைகளாக எங்கள் கொள்கைகள் எல்லாம் தூக்கி போட்டு இப்படியாக நாட்டை குட்டிச்சோறாக்கும் பயணத்தில் ஈரான் மக்கள் ஈடுபடுகின்றார்கள் என்றுதான் தோணுகிறது. என்றாலும் ஈரானோடு ஆதரவாக இருந்த சிங்கங்கள் எல்லாம் எங்கே? ரஷ்யா எங்கே? சைனா எங்கே? இன்னும் மற்ற நாடுகள் எல்லாம் எங்கே? ஆனால் நிச்சயமாக இந்த ட்ரம்புடைய நடவடிக்கைகளை ஐரோப்பிய நாடுகள் கண்டித்து வருகிறது. ஈரானுடைய விஷயத்தில் கண்டிக்காவிட்டாலும் வெனிசுவேலா, டென்மார்க் போன்றவர்களுடைய விஷயத்தில் நிச்சயமாக கண்டிக்கும். இந்த அணுகுண்டு ஆயுதங்களை வைத்துக்கொண்டு சர்வாதிகாரத்தை நிலைநாட்டிக் கொண்டு நெதன்யாகுவோடு சேர்ந்து ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கும் ட்ரம்புடைய ஆட்டத்தை நிச்சயமாக இறைவன் ஒரு நாள் நிறுத்தியே ஆகுவான். உலக நாட்டின் மற்ற தலைவர்கள் எல்லாம் கண்டிப்பார்கள், கண்டனத்தை தெரிவிப்பார்கள், அவர்களுடைய பாட்டில் போய்விடுவார்கள். தனக்கு வந்தால் மட்டும்தான் ரத்தம் என்ற நிலைப்பாட்டில் தான் எல்லோரும் இருக்கிறார்கள். எனவே என்னுடைய நாட்டுக்கு கை வைத்தால் பார்த்துக் கொள்வோம் என்றுதான் காத்திருக்கிறார்களோ என்னவோ. எனவே இது இதோடு முடிய போவதில்லை. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் முன்வந்து இவனை தடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட கோமாளி, இப்படிப்பட்ட அதிபயங்கர தீவிரவாதி ஒவ்வொரு நாடுகளையும் சூறையாடி அந்த நாட்டின் வளங்களை கொள்ளையடித்து பண்டைய காலத்து அந்த பிரிட்டிஷ் எம்பையர் செய்தது போல இப்போது ட்ரம்ப்புடைய ஒரு எம்பையரை அவன் நிலைநாட்டத்தான் துடிக்கின்றான். அதற்கு முன் இறைவன் தான் இவனை நிப்பாட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். உலக நாட்டு தலைவர்கள் ஒன்றிணைய வேண்டும். மக்கள் குரல் கொடுக்க வேண்டும். இது படிப்படியாக நிகழ வேண்டும். எனவே நாங்கள் முடிந்த அளவு இரான் மக்களுக்காக துவா செய்வோம். அங்கே ஒரு சுமூகமான நிலை ஏற்பட்டு சமாதானத்தோடும் சாந்தியோடும் அந்த மக்கள் நல்ல முறையில் அவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு போக வல்ல இறைவன் துணை புரிவானாக என்று கேட்டுக்கொண்டவனாக இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன நிகழப் போகின்றது என்று. எனவே முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னொரு முக்கியமான காலத்துக்கு தேவையான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.